நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருந்தார். அவருடைய வீடு வந்து எல்லாருக்கும் தெரியும். ஒரு பெரிய ஒரு 23 கிரவுண்டோ 24 கிரவுண்டோ அந்த வீடு. நான் வந்து ஒரு 20 வருஷம் முன்னாடி அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். அப்போ அந்த இடத்துக்கு வந்து என்ன கூட்டிகிட்டு போனவங்க வந்து சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் வாஸ்து சரியில்லை, அதனால் சிவாஜி கணேசனை வந்து அவ்வளோ பெரிய வீட்டில் இருக்க வேண்டாம்னு அவர் அவுட் ஹவுஸில் இருந்தார் அப்படின்ட்டுன்னு. இது வந்து நானும் பார்த்தேன். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தார் அந்த டைம்லலாம். அப்போ ஒரு பெரிய சிவாஜி கணேசன்னா ஒரு பெரிய சாம்ராஜ்யம்னு சொல்லலாம். அண்ட் அவருடைய வீடு எந்த நிலைமைக்கு இன்றைக்கி இருக்குங்கிறதும் யூடியூப்பில் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அப்போது அந்த மண்ணில் அன்றைக்குமே அது பிரச்சனை இருந்த ஒரு பூமி தான். எவ்வளோ பெரிய ஒரு மனிதர், அவர் நினச்சிருந்தா எத்தனையோ பரிகாரம் பண்ணியிருக்கலாம். இல்லை அவர் கன்சல்ட் பண்ணாத ஜோசியரோ இல்லை வாஸ்து நிபுணரோ கிடையாது. ஆனால் என்றைக்குமே ஒரு பூமி நமக்கு அமையலை அப்படிங்கும் பொழுது ஃபஸ்ட்டு நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய வம்சத்தில் அந்த பூமி அமையாததுக்கு என்ன மாதிரியான சாபம் இருக்கும் அப்படிங்கிறது.